Hi viewers, welcome to Idli Chutney Sambar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி Murukku Maavu. முறுக்குக்கு தேவையான அரிசியும் உளுந்தையும் எந்த அளவில் எடுக்கணும், உளுந்தை எந்த பதத்தில் வறுத்து எடுக்கணும்னு இன்றைக்கி நம்ம சேனலில் நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். Murukku Maavu அரைக்கிறதுக்கு மொத்தம் ரெண்டு பொருள் தாங்க. ஒன்று வந்து பச்சரிசி, இன்னொன்று உளுத்தம் பருப்பு. பச்சரிசி வந்து எந்த பச்சரிசி வேணால் எடுத்துக்கலாம். மாவு பச்சரிசி இல்லை சாதா பச்சரிசி எது வேணால் எடுத்துக்கலாங்க. நான் எந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா இந்த உலக்குக்கு எட்டு உலக்களவு பச்சரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசியை காய வைக்கணும் வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அடுத்து வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துடலாம். உளுந்தம்பருப்பு வறுத்து எடுக்கணும். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். நான் அரிசி எடுத்த அதே உலக்குக்கு ரெண்டு உலக்களவுக்கு நான் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த உலக்குக்கு எட்டு உலக்குக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே உலக்குக்கு நான் ரெண்டு உலக்களவு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். உளுந்து வறுக்கும்பொழுது அடுப்பை வந்து நம்ம ரொம்ப சிம்லேயும் வச்சிடக்கூடாது, ரொம்ப ஹையாக வச்சிடக்கூடாது. மீடியமாக வச்சு நல்லா வறுக்கணும். அப்போ தான் வந்து டக்குன்னு வந்து கலர் மாறாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம உளுந்தை வந்து ரொம்ப செவக்க விடாமல் வறுத்துடணுங்க. எந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணோம்னா உளுந்து செவக்கிறதுக்கு மொதல் ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கலர் வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆயிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு, ஆனால் வந்து செவக்கலை. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து இந்த உளுந்தை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தட்டில் மாற்றிடுங்க. ஏன்னா சூடாக இருந்துச்சுன்னா கலர் மாறிடும். இப்போ வந்து நான் தட்டில் மாற்றினதுக்கப்புறம் அது வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இந்த உளுந்தை நம்ம அரிசியோடு சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரிசியில் போட்டுறோம். சூடோட போட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க, மாவுக்கு தேவையான அரிசியும் உளுந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ரைஸ் மில்லில் கொடுத்தோம்னா நம்மளுக்கு முறுக்கு மாவும் ரெடி ஆயிரும். இந்த மெத்தடை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you viewers.